மாணவர் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட் இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின் தான். ஆனால் ஈஸியான நம்மளோட ஷார்ட்கட் அப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இங்கே கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. ஒரு வங்கி அரையாண்டுக்கு ஒரு முறை ஐந்து சதவீத கூட்டு வட்டியில் தருகிறது. வாடிக்கையாளர் ஒருவர் வருடத்தின் ஜனவரி ஒன்று மற்றும் ஜூலை ஒன்று ஆகிய தேதிகளில் இரண்டு தவணையாக ரூபாய் ஆயிரத்தி அறநூறு முதலீடு செய்கிறார் எனில் ஆண்டின் இறுதியில் அவர் பெறும் வட்டி தொகை எவ்வளவு? இதுதான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நல்லா கொஸ்டினாக புரிஞ்சுக்க. அவருக்கு ரேட் ஆஃப் interest அஞ்சு தான். ஓகேவா? ரேட் ஆஃப் interest அஞ்சு பர்சன்டேஜ் தான். ஆனால் கண்டிஷன் என்ன? அரையாண்டுக்கு ஒரு முறைங்கிற கண்டிஷன். ஓகேவா? ஹாஃப் இயர்லி பேசிஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல. ஓகேவா? ஸோ இது ஒரு புரிஞ்சுக்கணும். அடுத்து அவர் வந்து மொத்தம் ரெண்டு தவணையாக கட்டுறாரு. மொதல் தவணை எப்போ? ஜனவரி ஒன்றாம் தேதி ஆயிரத்தி அறநூறுவா. அடுத்தது ஆறு மாதம் கழித்து ஜூலை ஒன்றாம் தேதி ஆயிரத்தி அறநூறுவா. ஓகேவா? இந்த மாதிரி ரெண்டு தவணையாக கட்டிட்ட பின்னாடி கடைசியில் இந்த கூட்டு வட்டி, அரையாண்டு கான்செப்டில் வரக்கூடிய கூட்டு வட்டி எவ்வளவு? இதுதான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. புரிஞ்சுங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினாக புரிஞ்சுக்கணும். இப்போ இங்கே நம்ம இதை எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோங்கிறத பாருங்க. கொஸ்டின் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். மொ மொதல் ஃபஸ்ட்டு ஜனவரி ஒன்றாந்தேதி ஜனவரி ஒன்றாந்தேதி அவர் என்ன பண்ணுவார்? ஆயிரத்தி அறநூறுவா கட்டுவார். அதுக்கு அஞ்சு சதவீத ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படிங்கிற கான்செப்ட் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். அப்போ என்ன வேல்யூ? ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். இதுதான் அந்த மொதல் அரையாண்டுக்கு, அதாவது ஜனவரி ஒன்றுலேருந்து ஜூன் வந்து முப்பத் முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கும்ல, இது வந்து மொதல் அரையாண்டு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஒரே ஒரு கா ஒரே ஒரு வேல்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் எப்படி கண்டுபிடிக்கலாம்? ரொம்ப ஈஸியானதான். ஆயிரத்தி அறநூறில் பத்து பர்சன்டேஜுங்கிறது என்ன? நூற்றி அறுபது. பத்தில் பாதி அஞ்சு பர்சன்டேஜ். அப்போ நூற்றி அறுபதில் பாதி எண்பது. எண்பது தான் அந்த அஞ்சு பர்சன்டேஜ். அஞ்சு பர்சன்டேஜில் பாதி தானே ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். அஞ்சு பர்சன்டேஜில் பாதி தான் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். அப்போ எண்பதில் பாதி நாற்பது. அப்போ ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜுங்கிறது என்ன? நாற்பது ரூபா. இந்த நாற்பது ரூபா தான் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு மொதல் அரையாண்டில் கிடைக்கக்கூடிய வட்டி. இது வரைக்கும் புரிஞ்சா? இப்போ ரெண்டாவது கண்டிஷன் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்தது அவர் ஜூலை மாதம் ஜூலை ஒன்றாம் தேதி அவர் ஆயிரத்தி அறநூறுவா கட்டுவார். ஓகே, ரெண்டாவது தவணை ஆயிரத்தி அறநூறுவா கட்டுவார். இப்போ இதுக்கு இன்னும் அமௌண்ட்டு, பிரின்சிபல் அமௌண்ட்டு இன்னும் கூடும். என்ன அப்படின்னா compound interest அப்படின்னாவே வந்துட்டு அடுத்தடுத்த முன்னாடி இருக்க அமௌண்ட் அடுத்தடுத்து இதுக்கு பிரின்சிபல் அமௌண்ட்டாக வரணும் தானே. அப்போ ஆல்ரெடி அவர் ஜனவரி ஒன்றாந்தேதி கட்டினா ஆயிரத்தி அறநூறுவாயும் அதுக்கு அவர் கிடச்சிருந்த அந்த நாற்பது ரூபா வட்டியும், அப்போது மொத்தத்துக்கு எவ்வளவு ஜூலை ஒன்றாம் தேதிக்கான பிரின்சிபல் அமௌண்ட் என்ன அப்படின்னா இது எல்லாத்தையும் கூட்டுங்க. ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு மூவாயிரத்தி இரநூறு, மூவாயிரத்தி இரநூறுலேருந்து நாற்பதை கூட்டினா மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பது தான் இந்த ஜூலை ஒன்றுக்கான பிரின்சிபல் அமௌண்ட்டு. இது புரிஞ்சுங்களா? அப்போ இதுக்கு தான் நம்ம எப்பயும் போல் அரையாண்டு கண்டிஷனில் என்ன தான் நம்ம எடுக்க போகிறோம், ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இதுக்கான வட்டி கிடச்சிரும். ஓகேவா? அப்போ இந்த முன் மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பதில் பத்து பர்சன்டேஜுங்கிறது முந்நூற்றி இருபத்தி நாலு. அப்போ பத்தில் அஞ்சு பர்சன்டேஜ் தான் பாதி, பத்தில் பாதி தான் அஞ்சுனா முந்நூற்றி இருபத்தி நாலில் பாதி என்ன, ஒன்று, ரெண்டாவது டிவைட் பண்ண வைப்போம்ல, ஒன்று ஆறு ரெண்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்து இந்த அஞ்சு பர்சன்டேஜில் பாதி தான் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், அதை கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த நூற்றி அறுபத்தி ரெண்டில் பாதி எவ்வளோ வரும், எண்பத்தி ஒன்று. எண்பத்தி ஒன்று தான் இதற்கான வட்டி. இப்போ அவங்க கேட்டிருக்கிறது ரெண்டு, இந்த கண்டிஷனில் அவர் கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டி தான். அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்க, நாற்பதையும் எண்பத்தொன்னையும் மட்டும் ஆட் பண்ணாவே போதும், நூற்றி இருபத்தி ஒன்று. நூற்றி இருபத்தி ஒன்று தான் அவருக்கு இந்த கண்டிஷனில் கிடைக்கக்கூடிய வட்டி. நூற்றி ஒன்று இருபத்தொன்று தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ கரெக்டாக நீங்கள் நம்ம இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டானதெல்லாம் கிடையாது, ஈஸியானதான். அவங்க வந்து டேட் அந்த அரையாண்டு கான்செப்டில் இந்த மாதிரி இரு தவணைங்கிற கண்டிஷன் கொடுத்துருக்கனால நம்ம இது மாதிரி கண்டுபிடிக்கிறோம். ஸோ கண்டிப்பாக டவுட்டு கேட்ட ஸ்டூடெண்ட்டுக்கும் இது புரியும் நினைக்கிறேன். அதே போல் மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கும் இது புரியும் நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் நிறையா டிஃப்ரெண்ட்டான சம்ஸ்லாம் உங்களுக்கு ஈஸியாக சால்வ் பண்ணி கொடுக்குறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.